KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு ஒரு செய்தியை பார்க்க போகிறோம். கவிஞர் வாலி அவர்களை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அமைச்சராக ஆக்க நினைத்தார் என்பதை வாலி அவர்களே சொல்லியிருக்கிறார். அது எப்படி என்பதை பார்ப்போம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக ஆகிவிட்டார். அதற்கு பிறகு அங்கிருந்து மதுரைக்கு அரசு விஷயமாக மதுரைக்கு வருகிற நிகழ்ச்சிக்கு மதுரைக்கு வருகிறார். வருகின்ற பொழுது அவரோடு ஜிஆர், அன்றைக்கு அமைச்சராக இருந்த ஜிஆர் எட்மண்ட், கா காளிமுத்து இவர்களெல்லாம் இங்கே வ மதுரைக்கு வருகிறார்கள். எம்ஜிஆரோடு வாலியும் வருகிறார். வாலியை பல இடங்களுக்கு அவர் முதல்வராக ஆனதற்கு பிறகும் வாலியை பல இடங்களுக்கு அழைத்து சென்றார். அப்படித்தான் மதுரைக்கு வருகிறார். மதுரையிலே வந்து இங்கே மதுரை சர்க்கியூட் ஹவுஸிலே தங்கியிருக்கின்ற பொழுது ஒரு அலுவல் விஷயமாக அங்கே பேசி கொண்டிருக்கிறார்கள். எட்மண்டுடனும் காளிமுத்துடனும் எம்ஜிஆர் ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார். வாலி ஒரு மூலையிலே உட்கார்ந்து கொண்டு சோழவந்தான் வெற்றிலையை எடுத்து உத குதப்பி கொண்டு மென்று கொண்டிருக்கிறார். அந்த அப்போதுதான் சொல்லுகிறார், இந்த சோழவந்தான் கொழுந்து வெத்தலை எனக்கு எப்படி வந்தது என்று சொன்னால், அன்றைக்கு சோழவந்தான் தொகுதியினுடைய வாடிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பா பாலகுருவா ரெட்டியார் தான் இந்த வெத்தலை எனக்கு என்ன கொண்டு வருவார், அதனால் அதை வச்சு நான் மென்றுக்கிட்டே உட்கார்ந்தேன். அப்போ தான் எம்ஜிஆர் அவங்கக்கிட்ட பேசி முடிச்சுட்டு என்னை கூப்பிட்டாரு. வாலி, நான் உங்ககிட்ட எவ்வளவோ சொன்னேன், கட்சியில் சேர்ந்துருங்க கட்சியில் சேர்ந்துருங்கன்னு எவ்வளவோ வற்புறுத்தி கேட்டேன். ஆனால் நான் கேட்கும் போதெல்லாம் நீங்கள் ஒரு புன்னகையை சிந்திட்டு அப்படியே நீங்கள் அப்படியே ஒதுங்கி போயிட்டீங்க. நீங்கள் அன்றைக்கி சேர்ந்துருந்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்ரீரங்கம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக நீங்கள் ஆகியிருப்பீங்க, உங்களை அமைச்சராக கூட நான் ஆக்கியிருப்பேன், அந்த மாதிரி நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ தான் வாலி சொல்லியிருக்காரு, அதனால் என்னென்ன இப்போ என்னுடைய சிஷ்யன் தானே உங்கள்கிட்ட இருக்கேன், அப்போ நீங்கள் ம அமைச்சராக இருந்தால் அந்த ஸ்ரீரங்கத்துக்கு பெருமை கிடச்சிருக்கும்லன்னு சொல்லியிருக்காரு. இப்போ என்ன ஸ்ரீரங்கத்துக்கு பெருமையை நீங்கள் திருச்சி சவுந்தரராஜன் மூலமாக நீங்கள் கொடுத்துட்டீங்க, அவரை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கியிருக்கீங்க, அவரை அமைச்சராக ஆக்கியிருக்கீங்க. அவர் யார்? அவர் என்னுடைய சிஷியன் தானே. ஏன்னா வாலி ஸ்ரீரங்கத்திலே போட்ட நாடகங்களிலே நடித்து கொண்டிருந்தவர் தான் திருச்சி சவுந்தரராஜன். அதனால தான் அவர் எம்ஜிஆர்கிட்ட சொல்லியிருக்காரு, நீங்கள் என்னை ஆக்காட்டா பரவாயில்ல, என்னுடைய சிஷ்யன் இன்றைக்கி அமைச்சராக இருக்கேன், எம்எல்ஏவாக இருக்கேன், அது எனக்கு பெருமை தானே என்று சொன்ன பொழுது எம்ஜிஆர் அவருக்கே உரித்தான சிரிப்பை உதிர்த்தார் என்று வாலி அவர்கள், கவிஞர் வாலி சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி இந்த நிகழ்வை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.